மீண்டும் பிளவு அடைகிறதா உத்தவ் அணியின் சிவசேனா? பாலா சாஹப் தாக்கரே இருந்தவரை சிவசேனா என்பது மராட்டியத்தில் உள்ள இந்து மக்களின் எழுச்சி அடையாளமாக இருந்தது. தேசிய அளவில் இந்து மக்களின் பாதுகாவலராக பாஜக இருந்தபோது மாநில அளவில் சிவசேனா இந்து மக்களுக்காக தன்னுடைய குரலை பதிவு செய்து கொண்டிருந்தது. bal thackeray எந்த காலத்திலும் தன்னை ஒரு அரசியல் பதவியில் சுருக்கி கொண்டது கிடையாது. மாறாக அரசியலை தன்னை சுற்றி இயங்க வைத்திருந்த ஒருவர். ஆனால் அவர் மறைந்த பிறகு காட்சிகள் மாறின, கோலங்கள் மாறின. தேசம் முழுவதும் மக்களின் ஆதரவு பெருவாரியாக பாஜகவுக்கு இருப்பதைப் போலவே maharashtraவில் சிவசேனா மற்றும் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆனால் திடீர் என்று சிவசேனாவில் பதவி ஆசை அரும்பு முளைக்க மக்கள் தீர்ப்பு என்பது congressுக்கும் தேசியவாத congressுக்கும் எதிராகவே இருந்த போதிலும் அந்த இரு கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்து ஆட்சியை அமைத்தது சிவசேனா. ஆனால் அதை எதிர்த்து சிவசேனா இரண்டாக உடைந்து இப்போது Eknath Shinde தலைமையிலான சிவசேனா தான் ஆட்சியில் இருக்கிறது. பாஜக பதவி ஆசை கொண்ட கட்சியாக இருந்ததால் சிவசேனா உடைந்த பிறகு பாஜக ஆட்சி அமைத்திருக்கும். ஆனால் மக்களின் தீர்ப்பை ஏற்று பிரிந்து வந்த Eknath Shinde தான் இன்று வரை முதல்வராக தொடர்கிறார். அதே சமயம் இப்போது uddhav thackeray அணியில் மேலும் பிளவுகள் ஏற்பட தொடங்கியுள்ளது. நாசிக் தொகுதியில் புள்ளி வைத்த கூட்டணி சார்பில் uddhav thackeray shiv sena அணி போட்டியிடுகிறது. அங்கே உத்தவ் அணியின் மாவட்ட செயலாளராக இருக்கும் vijay karanjkar வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென்று வேறொரு வேட்பாளர் அறிவிக்கப்படுகிறார். இந்நிலையில் வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளான நேற்று vijay karanjkar தன்னுடைய வேட்புமனுவை சுயேட்சையாக தாக்கல் செய்துவிட்டார். இது uddhav thackeray அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே maharashtraவில் பாஜக தான் மிகப்பெரிய வெற்றியை சுவைக்கப் போகிறது என்ற கணிப்புகள் வெளியாகியுள்ள நிலையில் இதுபோன்ற கடைசி கட்ட பின்னடைவுகள் எல்லாம் புள்ளி வைத்த கூட்டணிக்கு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல அமைந்திருக்கு. எப்படி பதவி ஆசைக்காக uddhav thackeray மக்களின் தீர்ப்புக்கு எதிரான ஒரு கட்சியோடு கைகோர்த்தாரோ அதே போல நாடாளுமன்ற தேர்தலுக்கும் மக்களின் நாடி துடிப்பு அறியாமல் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு வழங்குகிறாரோ என்ற முணுமுணுப்பு கட்சியில் பரவலாக பேசப்படுகிறது.